வணக்கம், நான் கிருத்திகா. இன்றைய தலைப்பு ஆப்பிள் எனும் அருமருந்து. இந்த மூன்று சேர்மங்கள் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும். ஸ்ட்ரைட்ஃபனாய்டு ஆப்பிள் தோலில் காணப்படும் பல சேர்மங்கள் புற்றுநோய் செல்கள் பரவுவதை தடுக்கின்றன என சொல்கின்றன. குறிப்பாக புகைப்பிடிப்பவர்கள், அதிகமாக மது அருந்துபவர்கள் ஆப்பிள் போன்ற ஃப்ளவனாய்டு நிறைந்த உணவுகளை உட்கொள்வது புற்றுநோய் மற்றும் இதய நோய்களில் இருந்து பாதுகாக்கலாம். கல்லீரல், பெருங்குடல், மார்பக புற்றுநோய் செல்களுக்கு எதிராக ஆப்பிளில் இருக்கும் சேர்மங்கள் செயல்புரிகின்றன. ஆப்பிள்கள் பிற உணவுகளில் காணப்படும் ஃபைட்டோ கெமிக்கல்கள் எனப்படும் பல சேர்மங்கள், முக்கியமாக ஃப்ளவனாய்டு பீனாக் அமிலங்கள், மார்பக புற்றுநோய் செல்களில் கட்டி வளர்ச்சியை தடுப்பது உட்பட புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கின்றன என்கின்றனர். எடித் கோவன் ஆய்வு. எடித் கோவன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் 2019இல் நடத்திய ஆய்வில் ஆப்பிள், தேநீர் போன்ற ஃப்ளவனாய்டு நிறைந்த பொருள்களை உட்கொள்வது புற்றுநோய், இதய நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. குறிப்பாக புகைப்பிடிப்பவர்களுக்கும் மது அருந்துபவர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் 500 மில்லி கிராம் ஃப்ளவனாய்டுகளை உட்கொண்டால் புற்றுநோய், இதய நோய் தொடர்பான மரண ஆபத்து வெகுவாக குறையும் என்பதை ஆய்வில் உறுதி செய்துள்ளனர். பல்வேறு தாவர அடிப்படையிலான உணவுகளில், பழக்கங்களில் பழச்சரகங்கள் காணப்படும் பல்வேறு வகையான ஃப்ளவனாய்டு சேர்மங்களை உட்கொள்வது முக்கியம். இதை உணவின் மூலம் எளிதில் அடைய முடியும். ஒரு கப் தேநீர், ஒரு ஆப்பிள், ஒரு orange, 100 gram blueberry, 100 gram broccoli flavonoid சேர்மங்களையும் 500க்கும் அதிகமான மொத்த ஃப்ளவனாய்டுகளையும் வழங்கும் என்று முன்னணி ஆராய்ச்சியாளர் நிக்கோலா ஃபென்டோனா கூறுகிறார். மற்றொரு ஆய்வு. இன்னொரு ஆய்வில் ஆப்பிளின் பீனாலிக் சேர்மங்களான குளோரோட்டின், குர்செடின், அதன் கிளைகளோடு குளோரோஜினிக் அமிலம், கேட்டசின், எபிகடோஸ் ஆகிய என்றவற்றிலிருந்து புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி வருகின்றன என்பது கண்டறியப்பட்டுள்ளது. முக்கியமாக ஆப்பிளின் தோலில் இருக்கும் ட்ரைடு ஃபெனாய்டுகள் குறிப்பிடத்தக்க வேதியியல் தடுப்பு மற்றும் வேதியியல் பாதுகாப்பு விளைவுகளை கொண்டுள்ளன. ஆப்பிளின் ஃபைட்டோ கெமிக்கல்கள் பல நன்மை பயக்கும் உடல் ஆரோக்கியம் விளைவாக வழங்கிய புற்றுநோயை தடுக்கும் கருவியாக செயல்படுகிறது. நன்றி.